நீங்க அதிக நேரம் நடந்தாலோ இல்ல ஓடுனாலோ முட்டிக்கு கீழே இருக்க கால் எலும்போட முன்பகுதியில வலி ஏற்படுதா? அப்ப ஷின் ஸ்பிளிண்டா இருக்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. நான் டாக்டர் டேனியல், உங்க ஆர்த்தோபீடிக் சர்ஜன். ஆத்லீட்ஸ், ரன்னர்ஸ், ஜிம்முக்கு போறவங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ரொம்ப காமனா வரக்கூடிய ஒரு கண்டிஷன். எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிப்பீட்டடா அந்த எலும்புல ஒரு அழுத்தம் ஏற்படுறதுனால. குறிப்பாக இர்ரெகுலர் ஹார்ட் சர்ஃபேஸ்ல நடக்கிற ஆளா இருக்கீங்க, உங்க ஷூஸ்ல ப்ராப்பர் குஷன் சப்போர்ட் இல்லாம இருக்கு, திடீர்னு உங்க எக்ஸசைஸ் இன்டென்சிட்டி லெவலை அதிகப்படுத்துறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் தூரத்தை ஒரே நாள்ல நடக்க ஆரம்பிக்கிறீங்க. உங்க பாதத்துல எதனா deformity such as flat foot, அதே மாதிரி உங்க நடையில எதனா அப்நார்மாலிட்டிஸ் இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாவே வரக்கூடிய ஒரு கண்டிஷன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த எலும்புல கண்டிப்பா ஒரு வலி இருக்கும். இந்த வலி வந்து எக்ஸசைஸ் பண்ணாலோ பண்ணி முடிச்சாலோ அதிகமாக வாய்ப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் நல்லா ரெஸ்ட் கொடுத்து பாருங்க. எந்த அளவுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக ஐஸ் ஒத்தனம் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்து பாருங்க. எக்ஸசைஸ் பண்றதுக்கு முன்னாடி ஸ்ட்ரெச்சஸ் பண்றது ரொம்பவே அவசியம். உங்க ஷூஸை ப்ராப்பர் குஷன் சப்போர்ட் இருக்க மாதிரி ஷூஸாக மாற்றி பாருங்க. எக்ஸசைஸ் இன்டென்சிட்டி லெவலை கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வலி குறையலன்னா ஒரு ஆர்த்தோ கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. வேற எதனா ஆர்த்தோ ரிலேட்டட் கண்டிஷன்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஃபாலோ தட்டிக்கோங்க.